Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன vlog தான் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. என்னென்னா வந்துட்டு சேலத்தில் இருந்து ஃபஸ்ட்டு மதுரை ட்ரிப்பு தான் இப்போ போயிட்டுருக்கோம். மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலுக்கு தான் தரிசனம் செய்வதற்காக போயிட்டுருக்கோம். இது ஒரு ஒன் டே ட்ரிப்பு தான். எந்த ஒரு கோயில் பிரகாரத்துக்குள்ளேயும் மொபைல் ஃபோன் அலவுட் கிடையாது. ஸோ மதுரையிலே பார்த்திங்கன்னா கீழே மொபைல் ஃபோன்ஸ்லாம் வந்து லாக்கரில் போட்டுட்டு தான் வந்து தரிசனத்துக்கே உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. அதுவும் நாங்கள் தரிசனம் பார்க்க போன நேரம் பார்த்தோன்னா வந்து மதியம் நேரம் ஒன்றரை மணிக்கு தான் மதுரையே போய் ரீச் ஆனோம். ஸோ ஒன்றரை மணிக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு உடனே வந்துட்டு அங்கே தரிசனம் செய்வதற்காக வந்து சிறப்பு தரிசனத்துக்கு கவுண்டர்லாம் வச்சுருக்காங்க. ஸோ சிறப்பு தரிசனம் மூலயமா தான் வந்து உள்ளவே வந்து நாங்கள் போய் தரிசனம் வந்து பார்த்தோம். நேரடியாக வந்து பார்த்திங்கன்னா வந்து நமக்கு கோபுரங்கள்லாம் அழகாக வந்து தெரிஞ்சிட்டு இருந்திருக்கு. உள்ள பிரகாரத்தில் பார்த்திங்கன்னா அலவுட் கிடையாது மொபைல் ஃபோன்ஸ்லாம். ஸோ இதுதான் வந்து அந்த கவுண்ட்ரு, அந்த டிக்கெட் கவுண்ட்ரு கொடுக்கறதுக்கு உண்டான இடங்கள் இதுதான். உங்களுக்கு பார்த்திங்கனாவே தெரியும், நிறைய கடை வீதிகள் எல்லாமே இருந்தது.
Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு தரிசனம். மீனாட்சி அம்மா தாயாருடைய மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய கோயிலில் நான்கு மணி மாலை நான்கு மணி தரிசனம் வந்து பார்த்தாச்சு. ஸோ அடுத்தடுத்து சின்ன சின்ன வீடியோ பதிவுகள்லாம் இந்த வீடியோ விலாகில் வந்து அட்டாச் பண்ணுறேன். இந்த கோவிலோட சிறப்புகளையும் அதில் வந்து சொல்கிறேன். தொடர்ந்து இந்த பதிவை வந்து கேளுங்க. அடுத்தடுத்த vlog பார்த்தீங்கன்னா வந்து திருப்பரங்குன்றம், அதுக்கு அடுத்து பழனி, ஸோ இந்த மாதிரி vlog வந்து தொடர்ந்து வரதான் போகும்.
இந்த மீனாட்சி அந்த கோவிலுடைய சிறப்பு அப்படின்னு பார்த்தோன்னா மார்ச் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் அந்த சிவலிங்கம் மேலே வந்து பார்த்தோன்னா சூரிய ஒளி வந்து பட்டு ஒரு பிரகாசம் தரக்கூடிய நிலையாக நமக்கு வந்து இருக்கும். ஸோ அப்பேற்பட்ட ஒரு அற்புத சிறப்பான ஒரு நிகழ்ச்சி இந்த ஸ்தலத்தில் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய ஸ்தலத்தில் வந்து நிகழும். மீனாட்சி தாயாருடைய அழகில் வந்து சொக்கி நின்று இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு வந்து பெயர் வந்தது தான் அந்த சொக்கநாதர் அப்படின்ற பெயரே வந்து வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்தலத்தில் ஒரு அற்புதமான ஒரு வழிபாடு முடிஞ்சது. கடன் சார்ந்து தொழில் சார்ந்து வளர்ச்சிகள் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா படிக்கக்கூடிய குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக மீனாட்சி தாயாரையும் அந்த சுந்தரேஸ்வரரையும் போய் தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. எல்லாத்துலேயும் ஒரு சிறப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது பார்த்தோன்னா வந்து நம்ம இப்போ திருப்பரங்குன்றத்துக்கு வந்தாச்சு.
இங்கேயுமே வந்துட்டு கார்லாம் வந்து கீழே பார்க் பண்ணிட்டு தான் நம்ம கோவிலுக்குள்ளே போக முடியும். ஆனால் இந்த கோவிலுக்குள்ளேயுமே சரி எந்த ஒரு கடவுள்களையும் புகைப்படம் எதுவுமே எடுக்கக்கூடாது. ஸோ அதனால் மொபைல் நான் வந்து உள்ளே எடுத்துகிட்டு போகலை. பிரகரா பிரகாரத்தை விட்டு வெளியே வந்த பிறகு தான் வந்து மொபைலே எடுத்தேன். அது ஒரு சின்ன கிளிப்பிங்ஸ் வந்து இந்த வீடியோ பதிவிலே நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதையுமே செக் பண்ணி பாருங்கள். ஸோ திருப்பரங்குன்றம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கும்பாபிஷேகத்துக்காக வந்து உள்ளே இருக்கிற சுவாமி சிலையை வந்து எடுத்து வேறொரு இடத்துல வச்சுருந்துருக்காங்க.
Bakthi Kavasam channel நேயர்களுக்கு வணக்கம். திருப்பரங்குன்றத்திலிருந்து நான் உங்கள் ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல்.
ஸோ மூலவர் சிலை வந்து இல்லை, பார்க்க முடியலை. உற்சவ சிலைகள் தான் வந்து ஐம்பொன் சிலைகள் தான் நாங்கள் பார்த்து தரிசனம் செஞ்சுக்கிட்டோம். ஸோ அடுத்து பார்த்தோன்னா வந்து நம்ம தரிசனம் முடிச்சுட்டு பழனி கிளம்பியாச்சு. அதே ஒன் டே ட்ரிப்லேயே எல்லாமே இது. ஸோ பழனி போயிட்டுருக்கும் போது தான் இந்த சூரிய பகவானுடைய ஒளி ஒரு அழகாக இருந்தது. ஸோ ஒரு இளஞ்சிவப்பாக ஒரு நிறத்தில் காட்சி கொடுத்தது, ரொம்பவே அழகாக இருந்தது. ஸோ அதையும் ஒரு வீடியோ வந்து கிளிப்பிங்ஸ் வந்து இதோடு ஆட் பண்ணிட்டேன் உங்களுக்கு. ஸோ பழனி அப்படிங்கும் பொழுது நமக்கு செவ்வாய் ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் பழனி தரிசனம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு பலன் கிடைக்கும். பூமி சார்ந்து சொத்து சார்ந்து பிரச்சனை இருக்கிறவங்க, ஸோ கூட பிறந்த ஒரு சகோதரர் கூட பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த பழனி கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தாலே போதும், அதன் வழியாக பிரச்சனைகள் குறையும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருந்துகிட்ருக்கு. ஸோ வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், மலை மேல் இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானுடைய அந்த மலையுடைய லைட்டிங்லாம் போட்டு உள் அப் அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு காட்சி தெரிஞ்சது. கீழே ரோட்டில் வந்துட்டுருக்கும் போதே அடடா அப்படின்ற ஒரு காட்சி அற்புதமாக வந்து நமக்கு வந்து காட்சி கொடுத்தது. ஸோ பழனி போனதும் பார்த்திங்கன்னா தண்டாயுதபாணி அந்த தேவஸ்தானத்தில் ரூம் இருக்கான்னு செக் அவுட் பண்ணோம். ஆனால் அங்கே ரூம்ஸ் எல்லாமே ஃபுல்லாகிருச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க சாட்டர்டே சண்டேஸ்லனால. ஸோ அதனால் வெளியில தான் வந்து நாங்கள் ரூம்ஸ் எடுத்து ஸ்டே பண்ணியிருந்தோம். ஸோ இதுதான் வந்து அந்த தேவஸ்தானத்துடைய வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. இப்போ பார்க்குறது தான் அந்த ரூம்ஸ் இருக்கான்னு என்கொயரி பண்ணுற இடம் அது. இது எல்லாமே வந்து நமக்கு பில்டிங் தனித்தனியாக செப்பரேட் செப்பரேட்டாக இருக்குது. A C room, non A C room எல்லாமே நீட்டாக தான் இருந்தது. ஆனால் ரூம்ஸ் தான் இல்லை. பழனியிலையுமே வந்து சிறப்பு தரிசனம் வழியாகத்தான் போனோம். ஒரு மணி நேரத்திலேயே சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு ஏழு மணிக்கு போயிட்டு எட்டே காலுக்கெலாம் கீழே அடிவாரத்துக்கு வந்தாச்சு சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு. ஸோ தரிசனம்லாம் நல்லா சிறப்பாக முடிந்தது. பழனியிலையும் சரி, திருப்பரங்குன்றத்துலேயும் சரி, மதுரையிலையும் சரி, ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு தரிசனமாக இருந்தது இந்த மூன்று ஸ்தலங்களுக்குமே போயிட்டு. ஸோ எல்லாருக்குமே வந்து அவங்கவுங்க வேண்டுதல் நிறைவேற நான் பிரார்த்திக்கிறேன். ஸோ அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.